வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி இலந்தை பழத்தோட பயன்களை பார்ப்போம். இலந்தை பழம் பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, எலும்புகளை வலுவாக்குகிறது. மேலும் பெண்களின் ஹார்மோன்களை சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. இலந்தை பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து உள்ளது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு பயன்படுகின்றது. செரிமானம். இலந்தை பழம் அஜீரணத்தை போக்குகிறது மற்றும் குடல் இயக்கத்தை சீராக்கவும் செய்கிறது. எலும்புகள். இலந்தை பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. எனவே எலும்புகளை வலுவாக்கி எலும்பு வலிகளை எல்லாம் போக்குகிறது. ஹார்மோன் சமநிலை. இலந்தை பழத்தில் உள்ள ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பெண்களின் ஹார்மோன்களை சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இதனால் மாதவிடாய் வலி பிரச்சனைகள் நீங்குகிறது. இரத்த சோகை. இலந்தை பழத்தில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகையை தடுக்கின்றது. தோல் ஆரோக்கியம். இலந்தை பழம் முகத்தில் சுருக்கங்களை நீக்கி இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் தோல் சருமப்பொலிவு காணப்படுகின்றது. மேலும் மாதவிடாய் பிரச்சனைகள். இலந்தை பழம் மாதவிடாய் காரணமாக ஏற்படும் வயிற்று பிடிப்புகள் மற்றும் வலியை போக்குகிறது மற்றும் மனநிலையை மேம்படுத்துகிறது. வலிமை. இலந்தை பழம் உடலுக்கு ஆற்றலையும் வலிமையும் தருகிறது. புண்கள். இலந்தை இலைகளுடன் மஞ்சள் பொடியை சேர்த்து அரைத்து புண்கள் மீது தடவினால் புண்கள் குணமாகும். மேலும் இரத்த சுத்திக்கும் உதவுகிறது. இருதய நோய், கண் தெரிய, இரத்த அழுத்தத்தை குறைக்க, தலைவலி, மன உளைச்சலை போக்குகிறது. எந்த வலியையும் போக்கவும் வல்லது. இது தசை, நரம்பு ஆகியவைகளை சுருக்க செய்ய மருந்தாகவும் பயன்படுகிறது. உடல் சூட்டை தணிக்கும், குளிர்ச்சியும் தர.